புத்தர் கதை. புத்தர் தனது சீடர்களான ஆனந்தா மற்றும் சொஸ்துவுடன் ஒரு கிராமத்தின் வழியாக சென்று கொண்டிருந்தார். திடீரென்று ஒரு மனிதன் வந்து புத்தரிடம், புத்தரே, கடவுள் இருக்கிறாரா என்று கேட்டான். புத்தர், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த மனிதன், நான் கடவுள் இருக்கிறார் என்று நினைக்கிறேன், ஆனால் உங்கள் கருத்து என்ன என்று பதிலளித்தான். புத்தர் சிரித்தவாறே, நீங்கள் முற்றிலும் தவறாக இருக்கிறீர்கள், இந்த உலகத்தில் கடவுள் என்று எதுவும் இல்லை என்றார். அதைக் கேட்ட அந்த மனிதன் கைகளை கூப்பிவிட்டு அங்கிருந்து சென்றான். சிறிது தூரம் சென்ற பிறகு மற்றொரு மனிதன் வந்தான். அவன் புத்தரிடம், புத்தரே, பல நாட்களாக நான் குழப்பத்தில் இருக்கிறேன். கடவுளைப் பற்றிய பேச்சு எல்லாம் சுத்த முட்டாள்தனம் என்று நான் நினைக்கிறேன் என்றான். புத்தர் சிரித்து பெரும் பாசத்துடன், நீங்கள் முற்றிலும் தவறாக இருக்கிறீர்கள். இந்த உலகில் கடவுள் மட்டுமே இருக்கிறார், வேறு எதுவும் இல்லை. சற்று பாருங்கள், உங்கள் கண்களை மூடி தேடுங்கள் என்றார். இந்த பதிலை கேட்டு அவரது சீடர்களான ஆனந்தாவும் ஸ்வஸ்துவும் திகைத்துப் போனார்கள். ஒரே கேள்விக்கு இரண்டு வெவ்வேறு பதில்கள். மாலை நேரமானது. புத்தர் ஓய்வெடுக்க நின்றார். அப்போது ஒரு மனிதன் மிகுந்த மனக் கொந்தளிப்புடன் வந்து புத்தரிடம், புத்தரே, கடவுள் இருக்கிறாரா இல்லையா? நான் குழப்பத்தில் இருக்கிறேன், நான் தேடிக் கொண்டிருக்கிறேன், எனக்கு வழிகாட்டுங்கள் என்று உரத்த குரலில் கேட்டான்.
புத்தர் அந்த மூன்றாவது மனிதரின் கேள்விக்கு அமைதியாக இருந்தார். எதுவும் சொல்லவில்லை. கண்களை மூடி மௌனமாக இருந்தார். இப்போது ஆனந்தா மற்றும் ஸ்வஸ்தின் திகைப்புக்கு எல்லையே இல்லை. மூன்று ஒத்த கேள்விகள், ஆனால் மூன்று வெவ்வேறு பதில்கள் என்று அவர்கள் நினைத்தனர். புத்தரின் மௌனம் அவர்களை இருவரையும் குழப்பியது. அந்த மனிதன் சென்றவுடன் ஆனந்த அவரிடம், காலையில் முதல் நபர் கேட்டபோது கடவுள் இருக்கிறார் என்று சொன்னீர்கள். மதியம் இரண்டாவது மனிதன் கேட்டபோது கடவுள் இல்லை என்று சொன்னீர்கள். மாலையில் மௌனமாக இருந்துவிட்டீர்கள். மூன்று பேர் ஒரே மாதிரியான கேள்வியுடன் வந்தனர். ஆனால் மூன்று வெவ்வேறு பதில்களை கொடுத்தீர்கள் என்பது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. எனக்கு எதுவும் புரியவில்லை என்றார். புத்தர் சிரித்தவாறே, ஆனந்தா, முதலில் வந்தவர் ஏற்கனவே கடவுள் இருக்கிறார் என்று நம்பியிருந்தார். கடவுள் இருக்கிறார் என்று நம்பி அவர் சும்மா இருந்து விடாமல் தேடத் தொடங்க வேண்டும் என்று அவரது நம்பிக்கையை நான் அழிக்க விரும்பினேன். அவர் உண்மையை கண்டறிந்து அதை அனுபவிக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். இரண்டாவதாக வந்தவரும் கடவுளை பற்றிய பேச்சு சுத்த முட்டாள்தனம் என்று நம்பியிருந்தார். அவரது நம்பிக்கையையும் நான் அழித்தேன். அதனால் அவரும் கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பதை தேட வேண்டும். மூன்றாவது மனிதன் இன்னும் குழப்பத்தில் இருந்தான். அவன் தேடிக்கொண்டிருந்தான். அதனால் தான் நான் அமைதியாக இருந்தேன். இங்கே மௌனமாக இருப்பதே பொருத்தமானது நண்பர்களே என்றார். புத்தரை பற்றி பொதுவாக அவர் எந்த கேள்விக்கும் நேரடியாக பதிலளிப்பதில்லை என்று கருதப்பட்டது. அவரது பதில்கள் எப்போதும் மர்மம் நிறைந்ததாகவே இருக்கும். சிறிது நேரம் கேட்டுக்கொண்டிருந்த அவரது சீடன் ஸ்வஸ்த், நான் உங்களிடமிருந்து கடவுளை பற்றி அறிய விரும்புகிறேன். தயவு செய்து கடவுள் இருக்கிறாரா இல்லையா, நீங்கள் கடவுளை நம்புகிறீர்களா இல்லையா என்று எனக்கு சொல்லுங்கள். எனது கேள்விக்கு ஒரு நேரடியான பதிலை எனக்கு தருமாறு உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் என்றான்.
புத்தர் சிரித்தவாறே, சரி, நான் பதிலளிக்கிறேன். ஆனால் அதற்கு முன் நான் உன்னிடம் ஒன்று கேட்க விரும்புகிறேன். முதலில் நீ இந்த கேள்விகளுக்கு பதிலளி என்றார். ஸ்வஸ்த், நிச்சயமாக புத்தரே, கேளுங்கள் என்றான். அப்போது புத்தர், நீங்கள் சூரியனை நம்புகிறீர்களா என்று கேட்டார். ஸ்வஸ்த் திகைப்புடன் புத்தரை பார்த்தான். புத்தரே, இது என்ன வகையான கேள்வி? ஒரு குழந்தை கூட இதற்கு பதிலளிக்க முடியும். சூரியன் நேரடியாக தெரிகிறது. அது அனைவருக்கும் ஒளியையும் சக்தியையும் கொடுக்கிறது. நமது வாழ்க்கை அனைத்தும் அதை அடிப்படையாக கொண்டது. அது நேரடியாக தெரிகிறது.
பின்னர் புத்தர், சூரியன் நேரடியாக தெரிவதால் அதை நம்புவது என்ற கேள்விக்கே இடமில்லை. அப்படியிருக்க கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்ற கேள்வி ஏன் எழுகிறது? இது உங்கள் மனதில் கடவுளைப் பற்றிய சந்தேகம் உள்ளது என்பதை காட்டுகிறது. ஏனெனில் கடவுள் சூரியனைப் போல நேரடியாக தெரிவதில்லை. மேலும் நீயும் உன் அறிவை கொண்டு கடவுளை கண்டறிய புறப்பட்டு விட்டாய். நேரடியாக தெரிவதை மட்டுமே புத்தி ஏற்றுக்கொள்ளும். கடவுள் ஒருபோதும் நேரடியாக உங்களுக்கு தெரியமாட்டார். அப்படி தெரிந்தாலும் அவர் கடவுளாக இருக்க மாட்டார். கடவுளை நம்புவது அல்லது நம்பாதது என்ற கேள்வி உண்மையில் தவறானது. ஒரு தவறான கேள்விக்கு ஒரு சரியான பதிலை எப்படி கொடுக்க முடியும்? ஒருவேளை கொடுத்தாலும் அந்த கேள்வியைப் போலவே அந்த பதிலும் தவறானதாகவே இருக்கும் என்றார். ஸ்வஸ்து குழம்பிப் போனான். புத்தரே, எனக்கு எதுவும் புரியவில்லை என்றான். அப்போது புத்தர், கடவுளை நம்ப முடியாது, மாறாக கடவுளை அறிய முடியும். உங்கள் கேள்வி நான் கடவுளை அறிய விரும்புகிறேன் என்று இருந்திருந்தால் நான் உங்களுக்கு உதவ முடியும். இந்த உலகில் நம்பிக்கை கொண்டவர்கள் அறிவதை இழந்து விடுகிறார்கள். அவர்களின் வளர்ச்சி நின்று விடுகிறது. சுய விழிப்புணர்வு இல்லாதவர்கள் உண்மை என்ன என்பதை ஒருபோதும் அறிய முடியாது. தொடர்ச்சியாக தேடுபவர்கள் மட்டுமே அறிய முடியும். அறிவதற்கான பயணம் சற்று கடினமானது. ஆனால் நம்புவது மிகவும் எளிது. நம்புவதற்கு எந்த செலவும் முயற்சியும் இல்லை. யாரோ ஒருவர் ஏதாவது சொன்னார்கள், யாரோ ஒருவர் உங்களுக்கு விளக்கினார், புத்திக்கு அது திருப்தியாக இருந்தது, நீங்கள் அதை நம்பிவிட்டீர்கள். ஆனால் நம்புவதோடு நிறுத்திக் கொண்டவர்கள் இந்த உலகின் மிகவும் துரதிருஷ்டசாலி உயிரினங்கள். விழிப்புணர்வு இல்லாத அறிவு பயனற்றது என்றார். அடுத்த நாள் காலை புத்தரை மௌனமாக்கிய அதே தேடுனன் மீண்டும் வந்து புத்தரிடம், ஓ புத்தரே, நேற்று மாலை நீங்கள் மௌனமாக இருந்தீர்கள். கடவுளை கண்டறிவதே என் வாழ்க்கையின் ஒரே நோக்கமாக இருந்துள்ளது. அவர் எங்கே இருக்கிறார்? அவர் எப்படி இருக்கிறார்? அவரிடமிருந்து பிரம்ம ஞானத்தை பெற வேண்டும். மேலும் நீங்கள் பிரம்ம ஞானத்தை பெற்றவர் என்று நான் கேள்விப்பட்டேன். அப்படியானால் நீங்கள் கடவுளை சந்தித்திருக்க வேண்டும். எனவே கடவுளை தேடும் எனது பயணத்தில் நீங்கள் எனக்கு உதவ மாட்டீர்களா என்று கேட்டான். அதற்கு புத்தர், நீங்கள் தேடுவதை எங்கே தேடினீர்கள் என்று கேட்டார். அந்த தேடுனன், புத்தரே, நான் அனைத்து புண்ணிய தலங்களுக்கும் அனைத்து கோயில்களுக்கும் சென்றுள்ளேன். உலகம் முழுவதும் பயணம் செய்துள்ளேன். யாகங்கள், ஹோமங்கள் மற்றும் பெரிய சடங்குகளை செய்துள்ளேன். கடவுளை அடைவதற்காக எனக்கு சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நான் செய்துள்ளேன். ஆனாலும் இன்று வரை நான் கடவுளை கண்டறியவில்லை. பிறகுதான் நீங்கள் பரமஞானம் அடைந்தவர் என்று ஒருவர் எனக்கு சொன்னார். அதாவது நீங்கள் கடவுளை கண்டிருக்க வேண்டும். எனவே நீங்கள் எனக்கு உதவ.
இதை கேட்ட அந்த தேடினன், ஓ புத்தரே, நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. ஆனால் எனக்குள் நான் எதை தேட வேண்டும் என்பது எனக்கு இன்னும் புரியவில்லை என்றான்.
புத்தர், நீ உன் கடவுளை கண்டறிய விரும்புகிறாயில்லையா? ஆனால் நீ உன்னை எப்போதாவது தேடியிருக்கிறாயா என்று கேட்டார். அந்த தேடுனன், புத்தரே, எனக்கு என்னை தெரியும். நான் பிறந்ததிலிருந்து என் பெயர், நிலை, வேலை, குடும்பம் இந்த விஷயங்கள் அனைத்தும் எனக்கு தெரியும். நான் எதையும் மறக்கவில்லை. எனவே நான் வேறு என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? நான் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றான். அப்போது புத்தர், இப்போது என்னிடம் சொல், இந்த நொடியில் உனக்கு மிக நெருக்கமாக இருப்பது யார் என்று கேட்டார். அந்த தேடுனன், இப்போது நீங்கள் எனக்கு மிக நெருக்கமாக இருக்கிறீர்கள் என்றான். புத்தர், அதைவிட நெருக்கமாக இருப்பது யார் என்று கேட்டார். அவன், உங்களை விட நெருக்கமாக இருப்பது காற்று என்றான். புத்தர், காற்றை விட நெருக்கமாக இருப்பது என்ன என்று கேட்டார். அந்த தேடுனன் யோசித்து, காற்றை விட நெருக்கமாக இருப்பது என் உடைகள் என்றான். பின்னர் புத்தர், இந்த உடைகளை விட நெருக்கமாக இருப்பது என்ன என்று கேட்டார். அந்த தேடுனன், இதைவிட நெருக்கமாக எதுவுமில்லை என்றான். பின்னர் புத்தர், உன் கண்களை மூடு, மிகவும் அமைதியாக உனக்குள் தேடு. உனக்குள் என்ன இருக்கிறது? எண்ணங்களை நீக்கிவிட்டு கவனம் செலுத்து. உனக்கு மிக நெருக்கமாக இருப்பது என்ன என்றார். சிறிது நேரத்திற்குப் பிறகு புத்தர் அவனிடம், உனக்கு மிக நெருக்கமாக இருப்பது என்ன என்று கேட்டார். அந்த தேடுனன், முதலில் என் மூச்சுதான் எனக்கு மிக நெருக்கமாக இருப்பதாக உணர்ந்தேன். ஆனால் மெதுவாக என் மூச்சு என்னை விட்டு விலகிச் சென்றது. பிறகு என் இதய துடிப்புதான் எனக்கு மிக நெருக்கமாக இருப்பதாக உணர்ந்தேன். அதுவும் மெதுவாக என்னை விட்டு விலகிச் சென்றது. நான் என்னை விட்டு விலகிச் சென்றேன். நான் வித்தியாசமான ஒன்றை அனுபவித்தேன். நான் எங்குமே இல்லை, ஆனாலும் நான் இருக்கிறேன். புத்தரே, இது எனக்கு இன்னும் புரியவில்லை. இது என்ன என்றான். புத்தர் சிரித்தவாறே, இப்போது நீ சரியாக தேடிக் கொண்டிருக்கிறாய். விரைவில் உன் முத்தை கண்டுபிடிப்பாய். உனக்கு புரியாதது விரைவில் தெளிவாகும் என்றார். இதைக் கேட்ட அந்த தேடனன் புத்தரிடம் தனது முரட்டுத்தனத்திற்கு மன்னிப்பு கேட்டு, நீங்கள் எனக்கு அறிவின் பாதையை காட்டினீர்கள் என்று நன்றி தெரிவித்தான். எனவே கடவுளை நம்பாதீர்கள், கடவுளை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கடவுளை அறிந்து கொள்ளும்போது, அதை ருசிக்கும்போது, நீங்களும் அதை பற்றி யாரிடமும் சொல்ல முடியாது. நீங்கள் நேரடியாக அந்த கடவுளை விளக்க முடியாது. ஆனால் மற்றவர்கள் கடவுளை ருசிக்க நீங்கள் உதவ முடியும். புத்தர் கடவுள் மற்றும் ஆன்மா போன்ற அடிப்படை அம்சங்கள் தொடர்பான கேள்விகளை தவிர்த்து விடுவார். அவற்றுக்கு அவர் பதிலளிக்க மாட்டார். அப்படி பதிலளிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டால் அவர் உதாரணங்கள் மூலம் விளக்க முயற்சிப்பார். கடவுளை பற்றி விவரித்தவர்கள் அவர்களின் பின்பற்றுபவர்கள் வெவ்வேறு சமூகங்களை உருவாக்கி தங்கள் கடவுளை சரியானதும் மற்றவர்களின் கடவுளை தவறானதும் என்று கருதத் தொடங்கினார். புத்தர் இதை அறிந்திருந்தார். அதனால்தான் அவர் பலமுறை கடவுளை
உங்கள் தாகம் ஆழமடைய வேண்டுமென்றும் அதை நீங்களே அறிந்து கொள்ள வேண்டுமென்றும் அவர் கடவுளை மறுத்தார். அவர் எப்போதும், நானோ அல்லது வேறு யாரோ சொல்வதை நம்பாதீர்கள், நீங்களே அதை அனுபவியுங்கள் என்று கூறுவார். நம்பிக்கை மற்றவர்கள் சொல்வதை கேட்பதால் அல்லது படித்ததால் ஏற்படுகிறது. தேடலில் நம்பிக்கை ஒரு பெரிய தடையாகும்.
குழந்தை பருவம் முதலே இவர்கள்தான் நமது தேர்ந்தெடுக்கப்பட்ட தெய்வங்கள், இவர்கள்தான் நமது கடவுள்கள் என்று அனைவருக்கும் கற்பிக்கப்படுகிறது. அதனால்தான் தேடுனராகவோ அல்லது ஆர்வமுள்ளவராகவோ இருக்கக்கூடிய ஒரு குழந்தையின் ஆர்வம் அங்கேயே முடிந்துவிடுகிறது. அந்த குழந்தை மற்றவர்கள் அவனுக்கு சொன்ன அந்த சடங்குகளிலேயே தன் வாழ்நாள் முழுவதும் ஈடுபட்டிருக்கும். அவன் ஒருபோதும் தனக்கான பாதையை கண்டறிய மாட்டான். இந்த நம்பிக்கை ஒவ்வொரு மதத்திலும் தலைமுறை தலைமுறையாக பரவி வருகிறது. அதனால்தான் கடவுளை தேடுபவர்கள் மிக குறைந்த எண்ணிக்கையில் உள்ளனர். நம்புவது மிகவும் எளிது என்று புத்தர் எப்போதும் கூறுவார். யாரோ ஒருவர் சொன்னார், நீங்கள் அதை நம்பிவிட்டீர்கள், அதோடு உங்கள் தேடல் என்றென்றும் முடிந்துவிட்டது. நீங்கள் உண்மையிலேயே தேட விரும்பினால் உங்கள் மனதில் சந்தேகம் இருக்க வேண்டும். சந்தேகம் இருக்கும்போதுதான் கேள்விகள் எழும். கேள்விகள் எழும்போதுதான் நீங்கள் ஒன்றை அறிய முடியும். அந்த உண்மை அனைத்து நம்பிக்கைகளுக்கும் அப்பாற்பட்டது. ஏனெனில் நம்பிக்கை என்பது புத்தியின் இருப்பு. அதை ஒருபோதும் புத்தியின் மூலம் அறிய முடியாது. நீங்கள் அதை அறிய விரும்பினால் புத்திக்கு அப்பாற்பட்டு செல்ல வேண்டும். புத்திக்கு அப்பாற்பட்டு செல்ல நீங்கள் உங்கள் நம்பிக்கைகளை இங்கேயே அழிக்க வேண்டும். நாம் நம்மை நமது மதம், நமது பெயர், நமது பரம்பரை அல்லது நமது குடும்பத்துடன் அடையாளம் காண்கிறோம். ஆனால் இந்த அடையாளங்கள் அனைத்தும் மேலோட்டமானவை, வெளிப்புறமானவை மற்றும் உலகிற்கானவை. ஆனால் நாம் நமக்குள்ளே பார்க்கும்போது, நம்மை நாமே அடையாளம் காண முயற்சிக்கும்போது, நாம் நமக்கே அந்நியர்களாக இருக்கிறோம் என்பதை காண்கிறோம். நம்மை நாமே அடையாளம் கண்டுகொள்வதில்லை. நான் யார் என்ற கேள்வியை மீண்டும் மீண்டும் நமக்கு நாமே கேட்டுக்கொள்வது உங்களை ஆழமாக உள்ளே செல்ல வைக்கிறது. ரமண மகரிஷி ஒரு சிறந்த